அனைவருக்கும் வணக்கம். ஏங்க, இது ரெண்டு நாளைக்கு முன்ன நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சியை தான் நான் சொல்கிறேன். ஒரு சிலர் தனக்கு வந்து கிடைக்கின்ற ஊதியம் பத்தலை அப்படின்னு போராடுறாங்க. அது அவர்களோட உரிமை. ஆனால் போராடக்குள்ள அந்த போராட்டத்துக்கு தீர்வு உடனடியாக தெரியல, ஏதோ ஒரு காரணத்துக்காக தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இன்றைக்கி சமுதாயத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய நீங்கள் இப்படி ஒரு கோழைத்தனமாக முடிவெடுத்தீங்கன்னா அது எல்லாருக்குமே கெட்ட பேர். கெட்ட பேர் கூட இல்லைங்க. நாளைக்கு ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனையில் இருக்கக்குள்ள ஏன் நாமளும் இவங்கள மாதிரி செஞ்சிக்க கூடாதுங்கிற தவறான முன்னுதாரணத்துக்கு காரணமாக இருக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் படித்த படிப்போ அனுபவத்துக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுது. எல்லாருமே பணத்தையே நம்பி வாழ போகிறது இல்லைங்க. பணங்கிறது வாழ்க்கைக்கு தேவை தான். அதனால் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இவனுக்கு இவ்வளோ வரணும், இல்லைன்னா நான் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன் அப்படின்னு செய்கிறது சரியான முட்டாள்தனம். உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். உங்களை மாதிரி படித்தவங்க பல்லாயிரக்கணக்கான பேர் கூலி வேலை செய்கிறாங்க, ஹோட்டலில் சர்வராக இருக்கிறாங்க, ஏதோ ஏன் மூட்டை கூட தூக்கி சம்பாரித்து தன் வாழ்க்கையை நடத்துகிறாங்க. என்னமோ நாம் மட்டும்தான் சொல்லிட்டு நீங்கள் சாதிக்கக்கூடாது, செய்யுங்க, தப்பில்லை. ஆனால் இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம நாடு, நாம் பொழைக்கிறது ஒரு நாட்டில் தான். நம்ம நாட்டுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, நம்ம சமுதாயத்திற்கு ஒரு பேர் இருக்குது. அந்த பேரை கெடுக்கக்கூடாது. சம்பளம் பத்தலைன்னு போராடுறீங்கல்ல, உங்கள் வேலைக்கு உங்கள் சம்பளத்தில் பாதி சம்பளம் கொடுக்குறோன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டோம். எத்தனாயிரம், ஆயிரம் இல்லை கோடிக்கணக்கான அப்ளிகேஷன் வரும். அதை மனசில் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்றுங்க, உங்களுக்கு சம்பளம் பத்தலை அப்படின்னா போராடுறீங்க சரிதான். ஆனால் இதுக்காக நான் தற்கொலையெல்லாம் பண்ணிக்கிறேன்னு தற்கொலை பண்ணிக்காதீங்க. ஏன்னா உங்கள் வேலைக்கு இன்னும் நிறைய பேர் காத்து கிடக்குறாங்க. இந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மக்களை விட அதிகமாக படித்தவங்க, திறமையானவங்க, ஒரு நாளைக்கு எனக்கு ஐநூறுரூபா சம்பளம் கிடைச்சா போதும் என் குடும்பத்தை நடத்துகிறேன்னு ஓடி ஓடி வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை சீசனல் வேலைன்னு சொல்லுவாங்க, அந்த வேலைக்கெல்லாம் எங்கெங்கேயோ மாவட்டம் விட்டு மாநிலம் விட்டு ஓடி போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்று மனசில் தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே மனிதர்கள் தான். இன்றைக்கி உடல்நிலை சரியாமல் ஒரு ஐசியூவில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு கூட வரி கட்டுறாங்க மருந்துக்கு. அது இல்லாமல் உடம்பு சரியில்லாமல் ஒரு குழந்தைக்கு ஒரு இட்லி வாங்கி தரணும்னா கூட அந்த குழந்தையும் அந்த சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வரியை கட்டுது. அந்த வரியில் இருந்து மாதிரி இருந்து தான் உங்களுக்கெல்லாம் சம்பளம் தராங்க. ஆனால் ஒன்று என்ன சாபக்கேடே தெரியல, யார் வந்தாலும் இவங்கள பற்றி மட்டும் எந்த வார்த்தையும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏப்பா அவனுக்கு சம்பளம் பிடிக்கலையா, இந்த வேலையை விட்டுரு, வேறு வேலைக்கு போ. நிறைய பேர் பாருங்க கியூவில் நிற்கிறாங்க, கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு வரங்கிறாங்க.
அவங்கள நான் போட்டுக்கிறேன், போடுறேன் அப்படின்னு சொல்கிற தைரியம் இல்லாதவங்க தான் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அதாவது காரணம் என்ன தெரியுமா? மக்களுக்கு எல்லாருக்குமே புரியுது. ரொம்ப படித்தவங்களுக்கும் புரியுது, படிக்காதவங்களுக்கும் புரியுது. ஆனால் யாருமே வந்து இதை பற்றி கேட்குறதே இல்லை. இது ஏதோ சமுதாயத்தில் எங்கேயோ நடக்குது, நமக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு போகிறதுனால தான் இவங்களோட அட்டகாசம் அதிகமாக போகுது. இன்றைக்கி இவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு பைசா கொடுக்காம செலவு செய்யாமல் ஒரு சில வேலையை ஒரு சில குறிப்பிட்டவங்கிட்ட இருந்து நம்மளால் அந்த வேலையை நம் பொதுமக்களால் வாங்கிக்க முடியல. அதுக்கும் காசு தரோம். இவங்களுக்கு எத்தனை வருமானம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது. ஏன் இப்படி அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் மக்கள் மட்டும் பணம் பணம் பணம்னு அலையிறாங்க? இன்றைக்கி ஒரு கிராமத்துலேயே ஆகட்டும் சிட்டிலேயே ஆகட்டும் ஒரு ஐநூறுரூவா கூலி வேலை கிடைக்காதா? ஆ படித்த படிப்பெல்லாம் மூட்டை தூக்கி வச்சுட்டு தான் குடும்பத்தை காப்பாற்றணும், தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு அன்றைக்கி சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ டேலண்டானவங்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து டேலண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, யாரையுமே வந்து திறமை இல்லாதவங்க இல்லை. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு திறமை இருக்குது. உனக்கு ஒரு பொசிஷன் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எகிரிக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த நிலைமை மக்கள்கிட்ட தான் இருக்குது. இந்த நிலைமை மாறணும்னா மக்கள் புரிஞ்சிக்கணும், கேள்வி கேட்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து என்ன தெரியுமா கேட்குறாங்க, ஒரு யாராவது வந்து கேட்பாங்க, உங்களுக்கு என்ன தேவைகள்னு கேட்கக்குள்ள என்ன தெரியுமா சொல்லணும்? நாட்டை ஆளணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னா நாட்டின் வரவு என்ன செலவு என்னன்னு சொல்லிக்கோங்க. இதில் எவ்வளோ வரவு வருது, இதெல்லாம் யார் அந்த வரவை கொடுக்குறாங்க, இது யார் செலவு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் போதுங்க. நமக்கு எந்த இலவசமும் வேணாம். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இலவசத்தை வாங்காதீங்க இலவசத்தை வாங்காதீங்கன்னு. சரி, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. இலவசத்தை வாங்க வேணாம், நம்ம வாழ்க்கை தரமும் முன்னேறணும். நாம் கொடுக்குற பணம் ஒரு பக்கமே ஏறிக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் ரொம்ப இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு புரியுது. வெளிப்படையாக பேசுங்க. ஒருத்தர் பேசி ரெண்டு பேர் பேசி எதுவும் ஆக போகிறதே இல்லை. யாரை பார்த்தாலும் பாருங்க, ஒரு திட்டம் சொல்லுவாங்க, அந்த பர்சன்டேஜ் மக்களுக்கு மட்டும் ஏத்துறேன் ஏத்துறேன்னு. ஏங்க, உடல் உழைப்பாளி இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்னங்க வருது? அந்த உடலில் சத்து இருக்கிற வரைக்கும் தான் அவங்களால வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியும். அதுக்கு மேலே அவங்க அன்னைக்கு அது என்ன நாற்பது வயசாக இருக்கட்டும் முப்பது வயசாக இருக்கட்டும் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடியும் எந்த வருமானம் இல்லை. நீங்கள் சொல்லலாம், ஏன் முன்னாடியே வச்சு சம்பாதிக்கிறதே அன்னைக்கே பத்தலை, ஒரு இரநூறு முந்நூறு சம்பாரித்து எனக்கு அறுபது வருஷத்துக்கு மேலே வரும்னா சேமிக்க முடியும். எங்க அன்னைய பொழப்ப பார்ப்பாங்களா, ஐம்பது வருஷம் கழிச்சு வர பொழப்ப பார்ப்பாங்களா? நல்லா ஜம்முன்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து நான் இதுக்கு மேலே இருக்கணும், அதுக்கு மேலே எனக்கு என்ன பண்ணணுங்கிறத கேட்டு வாங்குறாங்க. ஏழை மக்கள் எங்கே போய் கேட்பாங்க?
அடுத்த ஒரு காரணம் சொல்கிறாங்க, வேலை பளு அதிகமாக இருக்குதுன்னு. சரி, நீங்கள் வந்து ஒரு சம்பளம் வாங்குறியா? பாதி சம்பளம் எனக்கு போதும்பா, என்னால் வேலை செய்ய முடியல, இதுக்கு பதிலாக படிச்சுட்டு எத்தனையோ பேர் இனி என்கிட்டயே இவ்வளோ சம்பளம் வந்தால் என்ன பண்ணட்டும், இன்னும் நாலு பேர் தான் சம்பாதிக்கட்டுமே, இதை நாலாக பிரித்து இந்த சம்பளத்தை நாலு பேர்த்துக்கு கொடுக்கலாமே. ஏன் கொடுக்க முடியாது? இன்றைக்கெலாம் ஒரு தனியாரில் வேலை செய்கிறோம், பத்தாயிரரூவா கொடுத்தா போதும், அஞ்சாயிரத்துக்கு டீச்சருங்க வேலைக்கு போகிறாங்க. பிஎட் பண்ணிவிட்டு எல்கேஜி டீச்சர் எடுத்துக்கிட்டு வேலை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குற தரம் எத்தனையோ லட்சம் வாங்குறவங்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க கிட்ட இல்லை. தெரியுதுங்களா? அதனால் பொதுமக்கள் நாம் தான் உஷாராக இருக்கணும். இங்கே மக்கள் இப்போ ஒரு சில இடங்களுக்கெல்லாம் போனால் என்ன பேர் தெரியுமா வச்சுருக்கிறாங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா பேஷண்ட்டு, ஒரு ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா பப்ளிக் வந்திருக்கிறாங்க. அது எப்படிங்க ஒரு பப்ளிக்கு இந்த இடத்துலருந்து இந்த ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க, இந்த பிரச்சனைக்கு வந்தாங்கன்னு ஃபோன் பண்ணலாம். வாய் கூசாமல் பப்ளிங்கிறாங்க. அப்புறம் பள்ளிக்கூடத்தில் போய் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோமில்ல, அங்கே என்ன தெரியுமா சொல்லிடுறாங்க? எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே பேரண்ட்ஸை கூப்பிட்டு, உன் பையன் ஒன்றுமே படிக்கலை, அப்போ ஒரு வருஷமாக நீ என்னத்த சொல்லி கொடுத்த அப்படின்னு நாம் தான் கேள்வி கேட்கணும். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கா? முன்னெல்லாம் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொன்னோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குதா? தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். அதுவும் இல்லாமல் நம் நாடு ஒரு ஆன்மீக பூமி. எல்லாத்துக்கும் மேலே எல்லாருமே கடவுளை வேண்டுறோம். கடவுள் மே பயத்தோட நல்லதை செஞ்சு நல்லா வாழணும். அதனால் நம்பிக்கையோட நல்லதையே செஞ்சுங்க. வினை விதைத்தால் வினை இருக்கலாம், திணை விதைத்தால் திணை தான் இருக்கணும். அதனால் நாம் என்ன செய்கிறோமோ அதுக்குரிய பலன் தான் கடவுள் கொடுப்பாருன்ட்டு நமக்கு ஒரு பதவி இருக்குது அப்படிங்கிறதுனால மற்றவங்கள அவமதிக்காமல் இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோடு நல்லது செஞ்சு நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை கரெக்டாக செய்யணும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, காசு பணத்தை மதிப்பிட்டு வேலை செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறேன். நாமளும் என்னதான் நடக்குதுன்னு கேட்கணும். நம்மளோட கோரிக்கைகள் எப்படி இருக்கணும், எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்கணுங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.